Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்கள், இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற ஜீவனுள்ள வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்குள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து பாருங்கள். உங்களுக்குள் ஒரு விசுவாசம், ஒரு நம்பிக்கை நிச்சயமாய் பெருகும். இந்த நாள் வரைக்கும் அநேக ஆசீர்வாதங்கள் தாமதம், தடை, போராட்டம் என்றெல்லாம் காணப்பட்டதை கர்த்தர் சீக்கிரம் மாற்றி தருவார். ஆமென். இந்த காலை வேளையில் உங்களோடு கூட பேசுகிற வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், பொறுமையுடன் காத்திருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கூப்பிடுதலை கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரிடத்திலே நாம் எந்த காரியத்தை சொன்னாலும் கேட்பார். காரணம், ஒரு ஜெபத்தை கேட்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் அநேக நாட்கள் நாம் ஜெபித்து கொண்டே இருக்கும் பொழுது இந்த காரியத்துல சில தடைகள், சில தாமதம் வரும் பொழுது நமக்கு பொறுமை சற்று பாதிக்கிறது, விசுவாசம், நம்பிக்கை பாதிக்கிறது. ஆனாலும் சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில பாருங்கள், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்து செய்கிற தேவன், விடுவிக்கிற தேவன், வல்லமை காண்பிக்கிற தேவன், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன், இந்த தேவன் மேலே நாம் முழுமையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருப்பது நல்லது. வேதத்திலே பாருங்கள், யோபு என்ற ஒரு தேவ மனுஷன் எல்லா ஆசீர்வாதங்களையும் இழந்து வியாதிப்பட்ட நேரத்திலும் ஆண்டவர் நிச்சயம் என்னை விடுவிப்பார் என்று பொறுமையோடு காத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோபுவின் பொறுமையை கண்டீர்களே, தேவனுடைய முடிவு இரட்டிப்பான ஆசீர்வாதம். அல்லேலூயா. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்கிறார், நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் ஜெபத்தை கேட்டு யோபுவின் சிறையிருப்பை மாற்றி விடுகிறார். கவலைப்படாதீர்கள். நீங்களும் எத்தனையோ சூழ்நிலைகளிலே கடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்களுக்கு அந்த சூழ்நிலையின் மத்தியில பிரச்சனை, போராட்டத்தின் மத்தியில, தேவைகள் மத்தியில, அநேக நெருக்கங்கள் மத்தியில பொறுமை இல்லாமல் கூட போயிருக்கலாம்.
அநேக துக்கங்களிலே, பாடுகளிலே, வேதனைகளிலே காணப்பட்டிருக்கலாம். கவலைப்படாதீர்கள். இன்னும் கர்த்தர் சொல்லுகிறார், பொறுமையுடன் காத்திருங்கள். கொஞ்ச காலம்தான், கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நாட்கள் தான். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வார். நிச்சயமா உங்கள் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்வார். நிச்சயமா உங்கள் வாழ்க்கையில் ஒரு விடுதலை நீங்கள் காணப்போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில கொண்டு போக போகிறார். இன்றைக்கு காணப்படுகிற பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து விடாதிருங்கள், மனமுடைந்து விடாதிருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள், பொறுமையை இழந்து விடாதிருங்கள். ஒருவேளை வீட்டுக்குள் பிரச்சனை இருக்கலாம், கணவன் மனைவிக்குள் போராட்டம் இருக்கலாம். ஆனாலும் பொறுமையோடு காத்திருங்கள். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது என்றுதான் வேதம் சொல்லுகிறது. காத்திருக்குதல் என்றால் என்ன? தொடர்ந்து ஜெபத்திலே அமர்ந்திருத்தல், தொடர்ந்து வேத வாக்குத்தத்தங்களை நம்பிக்கொண்டிருத்தல், விசுவாசமாய் பேசுவது, விசுவாசமாய் கர்த்தரை நோக்கி பார்ப்பது. ஆபிரகாமுடைய வாழ்க்கை பாருங்க. அவன் அவ்வளவும் பொறுமையோடு இருபத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்திலே காத்திருந்தான். தேவன் வாக்கு மாறாதவராயிருந்து தமது வார்த்தையை நிறைவேற்றி சந்ததியை காணச் செய்தார். ஆமென், அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். பொறுமையோடு கூட பாடுகளை சகித்து மூன்றாம் நாள் வரைக்கும் காத்திருந்தார், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழும்படி. அவர் அத்தனை பாடுகளை நமக்காக பொறுமையுடன் சகித்தார். இன்றைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நமக்கு பொறுமை இழந்து வீட்டை விட்டு ஓடி போயிடலாம், வாழ்க்கை வேண்டாம், பிரிஞ்சு போயிடலாம், செத்து போயிடலாம். இப்படிப்பட்ட வார்த்தையெல்லாம் நமக்கு உள்ளத்திலிருந்து வரும். காரணம், பிசாசு நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கும்படி பொறுமையை கெடுத்து விடுகிறான். கவலைப்படாதீர்கள். இயேசு பொறுமையோடு இருந்தார். நீங்களும் நானும் காத்திருக்கும் பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பொறுமையுடன் காத்திருக்கிறவர்களுக்கு இரட்டிப்பான நன்மை கொடுக்கிறீர், சந்ததிகளை பெருக பண்ணுகிறீர், வெற்றியை கொடுத்து நீர் மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த அந்த வல்லமையை கொடுக்கிறீர். இப்பொழுது ஜெபிக்கிற அத்தனை வாழ்க்கையிலும் உம்முடைய சமூகத்திலிருந்து பொறுமை கட்டளையிடுகிறார், காத்திருக்கிறதிலே கட்டளையிடுகிறார். மனம் சோர்ந்து விடாதபடி, நம்பிக்கை இழந்து விடாத, விசுவாசத்தை விட்டு விடாதபடி தொடர்ந்தும் பாதத்தில் அமரவும் வாக்குத்தத்தங்களை சொல்லி ஸ்தோத்தரிக்கவும் ஜெபிக்கவும் கிருபை செய்வீராக. நிச்சயமாய் நீர் செய்து முடித்து சாட்சியை நிறுத்தப் போகிறீர், விடுவிக்க போகிறீர், சுகமாக்க போகிறீர், அற்புதம் செய்ய போகிறீர். தாமதமானாலும் தடை இல்லாமல் அதை மாற்றி கொடுக்க போகிறீர். பிசாசை வெட்கப்படுத்தி யோபு வாழ்க்கையை இரட்டிப்பாய் ஆசீர்வதித்தது போல ஒவ்வொரு வாழ்க்கையும் குடும்பத்தையும் பிள்ளைகளை வாலிப பிள்ளைகள் காரியத்தையும் ஜெயமாக்கி ஆசீர்வதித்து சத்துருவை வெட்கப்படுத்துகிறீர். உமக்கு நன்றி. எங்கெல்லாம் இவர்கள் தலை குனிந்தார்களோ அங்கெல்லாம் இந்த நாட்களில தலை நிமிர பண்ணி கர்த்தர் தாம் இந்த காத்திருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவை, விடுதலையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. பொறுமையுடன் காத்திருங்கள், கர்த்தர் அற்புதம் செய்வார்.